ஒரு குருகுலத்தில் மிகப்பெரிய சோம்பேறியான ஒரு சீடன் இருந்தான். எந்த வேலையையும் சொன்னாலும் அப்புறம் செய்யலாம், நாளைக்குச் செய்யலாம், இதுதான் அவனுடைய ஒரே பதில். இதை கவனித்த குரு ஒரு நாள் அவனிடம் ஒரு கருப்பு நிறக் கல்லை கொடுத்துச் சொன்னார். சீடா, இது சாதாரண கல் அல்ல. இந்த மாயக்கல்லால் இரும்பை தொட்டால் அது தங்கமாக மாறும். நாளை மாலை வரை இந்த கல் உன்னிடம் இருக்கும். உனக்கு எவ்வளவு தங்கம் வேண்டுமோ அவ்வளவு தயாரித்துக்கொள். சீடன் மனசுக்குள் சந்தோஷம், இனி நான் பணக்காரன். ஆனா சோம்பேறித்தனம் மறுபடியும் பேச ஆரம்பிச்சது. இப்போ மாலை ஆகிவிட்டது, நாளை காலை பார்த்துக்கலாம்னு நினைச்சு நிம்மதியா தூங்கிட்டான். மறுநாள் காலை முதல்ல சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓய்வெடுப்போம். அப்படியே நேரம் ஓடிப்போச்சு. சூரியன் மறையப் போகும் நேரத்தில்தான் அவன் திடுக்கிட்டு எழுந்தான். இரும்பை தேடி ஓட முயன்றபோது வாசலில் குரு நின்றிருந்தார். குரு மாயக்கல்லை திரும்ப கேட்டார். அழுதபடி சீடன் சொன்னான், குருவே, ஒரு துண்டு இரும்பை கூட தங்கமாக மாற்ற முடியல. அப்போது குரு சொன்ன வார்த்தைகள், காலத்தின் அருமை தெரியாதவனுக்கு கடவுளே வாய்ப்பு கொடுத்தாலும் அது வீணாகிவிடும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இப்படியான குட்டி கதைகளுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையிலும் சோம்பேறித்தனம் இருந்தா இந்த கதை உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை.